எல்லாம் நன்றாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. சிண்டு கத்தும் வரை. அக்கா, அந்த வளர்ந்துகிட்ட மனுஷன் வந்துட்டாங்கா, சீக்கிரமா வா என்றபடி அவன் ஓடிவிட சந்தியா பதற்றத்துடன் ஏணியிலிருந்து கீழே இறங்கினாள். அவளது கெட்ட நேரம் அவள் ஏணியை பழைய இடத்தில் வைக்கச் சென்றபோது தூரத்தில் வந்த சிண்டு கூறிய அந்த வளர்ந்து கெட்ட மனிதன் அவளை நெருங்கிவிட்டான். அவள் ஏணியை வைத்துவிட்டு ஓட எத்தனிக்க அவன், ஏய் ஓடாத நில்லு என்று கூற அவளுக்கு நாக்கு மேலெண்ணத்தில் ஒட்டி கொண்டது. துணிவை திரட்டிக் கொண்டு மீண்டும் வேகமாகச் செல்ல முயல, ஏய் ஹலோ, எங்க ஓட பாக்குற? இப்ப நீயா நிக்கலன்னு வையேன், உன் கைய பிடிச்சு தடுத்து நிறுத்த வேண்டியிருக்கும் என்ற குரல் மிகவும் அருகில் கேட்கவே சந்தியாவிற்கு திகிலானது. சந்து, மாட்டிக்கிட்டியே, இந்த நெல்லிக்காய்க்காக உன் மானம் போக போகுதுடி. பேசாம இத அந்த வளர்ந்து கெட்டவன் கிட்ட கொடுத்துட்டு வீட்டை பார்த்து ஓடிடு என்று அவளது மனசாட்சி அறிவுறுத்தினாலும் அவளது நாவின் சுவை மொட்டுகள் நெல்லிக்காய் சுவையை தீண்டாமல் தங்களுக்கு ஜென்ம சாபல்யமே கிடையாது என்று அவளை பாடாய்ப்படுத்த வேறு வழியின்றி நின்றவள் பரிதாபமாய் முகத்தை மாற்றிக்கொண்டு அந்த குரலுக்குச் சொந்தக்காரனும் அவளது பாஷையில் வளர்ந்து கெட்டவனுமான அந்த மனிதனை நோக்கி திரும்பினாள். பயத்துடன் அவனை பார்த்தவள் திகைத்தாள். அவன் வேறு யாருமல்ல, அவள் நேற்று பார்த்த அந்த சிரிப்புக்கு சொந்தக்காரன்தான்.
சாரலாய் தீண்டினாய் அன்பே. நோஷன் பிரஷ் வெளியீடாக வந்த இந்த நாவலை ஆர்ஜே சோபனாவின் குரலில் கேட்டு மகிழுங்கள்.